இன்னொரு செய்தி தெரியுங்களா? ஐயா இவரை பெரிய மனுஷன் நினைச்சா இவர் இப்படியா அப்படின்ற அளவுக்கு ஒரு செய்தி இருக்குது. என்ன செய்தி தெரியுமா? வீட்டில் சாப்பிட்டீங்கன்னா திருப்தியாக சாப்பிடணும். ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா யார் சொன்னது? என்னங்க நீங்கள் பரிசு வாங்கிட்டா எப்படி? ஹோட்டலில் சாப்பிட்டா அளவோடு சாப்பிட்றது. இந்த மாதிரி விருந்தெல்லாம் போடுறாங்களே, கணக்கே இருக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு இந்த விருந்து கிடையாதுங்க, இன்னைக்கு முடிச்சிடணும். ஏங்க 2-3 பேர் சாப்பாடு இல்லைன்னு நிற்கிறாங்க. அது சமைச்சவன் சங்க இதை நடத்தினவனுடைய குற்றம், ஏன் குற்றம் இல்லை, எனக்கு கொடுக்குறத கொடுத்துருன்றது. ஈவு இறக்கமே இருக்காது. ஆனால் நான் சன்மார்க்கி, புரியுதுங்களா? சாப்பாடு வகையில் நான் என்ன அது இப்போ எடுத்தது இல்லை, பள்ளிக்கூடத்தை படிக்கும்போதே எடுத்தது. பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் சத்திரத்தில் கல்யாணம்னா டீச்சர்கிட்ட டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்றுக்கு போகிறோன்னு போயிட்டு அங்கே போய் சோத்துல போய் உட்காந்துருவோம். அப்படின்னு அப்படிலாம் நாங்கள் அப்படிலாம் வளர்ந்ததுனால தாங்க இப்போ உங்கள் கூடலாம் நம்ம வந்துட்டு அந்நிய உன்னியமாக எந்த விதமான இதுவும் மனசுக்குள்ளே இல்லாமல் நம்ம இருக்கிறோங்க. அந்த வாழ்ந்த வாழ்க்கை தான் காரணம். நான் கிட்டத்தட்ட அந்த பாட்டை முடிச்சிட்டேன். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய்ப்புகளேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையுள் சிற்சபையில் புகுந்தருணம். இதுக்காகத்தான் இவர் வந்தார், இதற்காகத்தான் அருட்பாவை தந்தார், மக்கள் முன்னாடி எல்லாத்தையும் வாழ்ந்தும் காட்டினார். அதனால தான் இதை நம்ம சிந்தனைக்குள்ளே இந்த ஒரு உண்மை தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் ராப்பகலம் இல்லா இடம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினா இது இதுவரை யாரும் பேசாத ஒரு தலைப்பு, அந்த சப்ஜெக்டும் அப்படிப்பட்டது. நம்ம இங்கே பேசலாம். நான் இன்னொன்று தெரியுங்களா, சேகர் இருக்கிறார். நான் இன்னைக்கு தினசரி காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சிருவேன். 5:30 மணிக்கு எந்திரிச்சிட்டேன்னு சொன்னால் நான் எனக்குன்னு ஒரு வழிமுறை வச்சுருக்கேன், அதுக்கு போயிடுவேன். நான் முடிச்சுட்டு 9 மணிக்கு தான் வந்து இதில் உள்ள அந்த இதை ஆன் பண்ணுவேன். அது பேர் என்னங்க? இல்லை இல்லை சைலண்ட் மோடு. அப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிடுவேன் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் தான் பேஷண்ட்டை போய் பார்க்க போவேன். இந்த மாதிரி எனக்கு வழக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய யோக தண்டம் என்கிட்ட இருக்கு.
760 ஆண்டுகளுக்கு முந்தின யோக தண்டம். அந்த யோக தண்டம் வச்சு தான் நான் வந்துட்டு நிஷ்டையில் உட்கார்றேன். அது என்னெல்லாம் செய்யும்ன்றதை இங்கே ப்ராக்டிக்கலாக உங்கள் முன்னாடி அதை பயிற்சி பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதை வேறு நம்ம பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு சைத்தான் உள்ளே போந்தான். விட்டேன், எடுத்துன்னு வரல. அதையும் இந்த தடி ஊனின்னு போகிறது இதெல்லாம் பத்திரமா பாதுகாக்கணும் வேண்டாம் அப்படின்னு விட்டு வந்துட்டேன். அதையும் கொண்டு வந்து அது உள்ளே உள்ள ரகசியங்கள் ஏன் இந்த முனிவர்கள் வச்சுருந்தாங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கமண்டலம். அதுக்கு பேர் யோக தண்டம் அப்படின்னு பேர். புரியுதுங்களா? ஆ? ஆமாம், யோக தண்டம் அது பேர். அதை வச்சு இருப்பேன். அதை கொண்டு வந்து காட்டலான்னு நினச்சேன். இறைவன் நாடலை, அவ்வளோ. அடுத்த முறை வரும்போது சப்ஜெக்ட் வேறையாக இருந்தால் கூட அது கூட வேறு எதையாவது பின்னி இதையும் சேர்த்து பேசுகிறதுக்கு இன்னொன்று கூட வச்சுக்கலாம். ஒருவேளை இறைவன் நாடி நான் மறுபடியும் ஒரு சப்ஜெக்ட் பேச வரப்போகிறேன்னு சொன்னால் அன்றைக்கி வந்துட்டு தலைப்பு என்னன்னு கேட்க வேணாம். எப்படி இப்பவுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அருமையான தலைப்பு, யோக அபியாசம். யோகா அபியாசம்னா என்னன்றதை அன்றைக்கி சொல்லணும். எல்லாம் அளந்து விட்டுக்கிட்டு இருக்கிறான் அவன் அவன். அப்போ ப்ராக்டிக்கலாக நீங்கள் அதில் உள்ள உண்மையை தெரிஞ்சிட்டிங்கனாக்கா அளக்கிறது நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? உண்மையை தூக்கி வைக்கணும், வச்சு எல்லாரையும் விளங்க வைக்கணும். அது என்ன, அதுக்குள்ளே என்ன இருக்குது, நீங்கள் எதை அதுக்குள்ளே ஏற்றுறீங்க, அதுக்கு எவ்வளோ பவர், எவ்வளோ நாளைக்கு இருக்கும், என்னெல்லாம் செய்யும். ஒன்றும் வேண்டாம், அன்றைக்கி இருந்தால் பார்ப்போம். நல்லா பாம்பு படம் எடுத்து ஆடுதுன்னு வைங்களேன், ப்ராக்டிக்கல் இதெல்லாம் நாங்கள்லாம் பார்த்தது. அந்த படம் ஏற்ற ஆடுற அந்த பாம்பு கிட்ட இந்த யோக தண்டத்தை காட்டினீங்கன்னா அப்படியே இறங்கி பின்பக்கம் திரும்பி போயிடுங்க. ஒரு நாள் மாடு வந்துட்டு எங்கள் அண்ணனை இடிக்க வருது, பெரிய மாடு, ஜல்லிக்கட்டு மாடு. அந்த நேரத்தில் குரங்குங்க வேற எங்கள் அண்ணனை விரட்டிட்டு வருது, வாழைப்பழம் வச்சுருந்தாருன்னு சொல்லி. மாட்டினா எங்கள் அண்ணன் நினச்சிக்கிட்டோம். அது வந்து இந்த மாடு வந்து முட்டை வந்த வேகம் இருக்குது, பயங்கரமான வேகம். அப்பா வந்து இந்த யோக தண்டத்தை, இது எங்கே நடந்ததுன்னா இதில் தென்காசியில் நடந்தது, சிவன் கோயிலுக்கு முன்னாடி. அப்பா கொண்டு வந்து யோக தண்டத்தை கொண்டு வந்து காட்டினாங்க. அது உழுந்து ஓடிச்சு பாருங்க. ஓடி போய் அந்த பாபநாசம் நான் இதுக்கு கரையில் போய் மண்டிட்டு அப்படியே உட்காந்துருச்சுங்க.
தெரியல, அது நாங்கள் கண்ட அனுபவத்தை சொன்னேன். யார் காட்டினாலும் நிற்கும், யார் காட்டினாலும் நிற்கும். ம். அதுக்கு அதில் இருக்கக்கூடிய மரியாதை அதுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால அது நிற்கும். ஒன்றும் பண்ணாது, சும்மா அப்படியே அப்படி இழுத்துட்டு இழுத்துட்டு தலையை ஆட்டிக்கிட்டு வந்து நிற்கும். ரொம்ப இதெல்லாம் எங்களுக்கு அனுபவம், எங்கள் எல்லாருக்குமே. எங்கள் ஏரியாவில் உள்ள பிள்ளைங்க எங்களுக்கு பயம் அதுக்கிட்ட போகிறதுக்கு. நல்லா அது புள்ள மாதிரி இருக்கும், திடீர்னு அது புத்தியை காட்டுன்றனால எங்களுக்கு பயம். இந்த இம்முட்டு மட்டும் பிள்ளைங்க இருக்குதே, அதுங்க ஓடி போய் அதை அப்படி விளையாடுங்க. அப்படியெல்லாம் உண்டு. இப்போ எனக்கு வந்திருக்குது ஆசை, ஒரு 2 எருது வாங்கணும், ஒரு பசு வாங்கி நம்ம தோட்டத்துக்குள்ளே விடணும். இப்போ நாங்கள் நிறையா வச்சுருந்தோம். இப்போ எனக்கு மறுபடியும் அந்த ஆசை, அந்த வண்டி கட்டி நம்ம போகணும். அதுக்கு பிறகு நம்ம செத்து போகலாம். ஆசை இருக்கக்கூடாதான். இது வேற, இந்த இது வரைக்கும் பண்ணிவிட்டு அப்புறம் செத்து போகலாமா?